கௌரவம் பாத்தா கவுட்டுக்குள்ள கை வச்சுட்டு படுக்கணும். உழைச்சா தான் உண்ண சோறு கிடைக்கும்.
படித்த பட்டதாரி பசுமாட்டு சொல்கிறான்.
அப்போ படிச்சுட்டு பட்டம் பட்டு தெரிஞ்சா பிரச்சனை இல்லையே.
உன்னோட ஒத்தவன் தானே ஒரு கிழமை ஆர்ப்பாட்டம் செய்கிறான்.
முசுபாத்தி கதை கதைக்காம நானும் போய் ஆர்ப்பாட்டம் செஞ்சா எந்த உள்ளுக்கு நீ சோறு கொடுப்பிய?
எந்த உள்ளக்கே சோறு கொடுக்காம இருக்கேன், அதுக்குள்ள அவற்றை குடும்பத்துக்கு கொடுக்கியான்.
நான் எந்த வாட்டில் நீ வேலை செஞ்சுட்டு இருக்கேன். பட்டதாரி அப்போ பயிர் செய்யப்படாத.
பட்டதாரிக்கு ஒரு கௌரவம் இருக்குதானே, அதுதான்டா சொன்னேன்.
படிய கிடிய படிக்காம அவனுக்கு இவனை விற்காம எந்த தொழில் செஞ்சாலும் அது கௌரவம் தான்.
படித்தவனோட கதை கேளடாப்பா.
படிக்காதவனுக்கு வாய் இல்லையே.
போடா போடா, அவனோட கதை கேளடா.
பா ஏலாடாப்பா களைச்சி கருவாடா போய் கிடக்க.
மச்சான் நல்ல சொயசாரிக்கிற அடடா.
சோர்ந்து போய் கிடக்க சும்மாரி.
மச்சான் நாங்கள் வெளியே மலை ஆப்பாட்டம் பண்றோம்.
அதுக்கு
நீங்க கடை.
அப்போ நீங்கள் கிடக்கிறதுக்கு பக்கத்தில் வந்து கிடக்கும் என்ன?
ஆர்ப்பாட்டம் செஞ்சு வேலை கிடைச்சா நீங்கள் வந்து சார் திரும்பிய தொதை கிட்டுறாரோ அதை திட்டுறாரோ.
மச்சானே அது உலக யதார்த்தம் தானேடா. ஒரு சிலர் ஆர்ப்பாட்டம் பண்ணுற, அதில் ஓராயிரம் பேர் பயனடைகிற. நீங்கெல்லாம் தியாகிகள்ரா மச்சான்.
மச்சான் உங்களை மட்டும் குடும்ப குட்டி இல்லை, எங்களுக்கு இருக்கு.